குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து லக்ஷ்மி நரசிம்மரோட ஒரு ப இது பக்த பிரகலாதனுக்காக ஒரு அவதாரத்தையே எடுத்தவர் அவர். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறதற்கு ஏற்ப அவர் வந்து பக்த பிரகலாதனுக்காக அவர் தன்னோட ஒரு அவதாரத்தையே.
வாங்க, இங்க படுத்துக்கலாம் ஹாலில் அவங்க வர்ற வரைக்கும்.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மர் வந்து அப்படியே ரொம்ப அழகாக காட்சி தராரு. உங்களுக்கு இதே தெரியும், பக்த பிரகலாதனுக்காக தன்னை மீது வைத்திருந்த ஒரு பக்தியின் காரணமாக வந்து அப்போ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்ற ஒரு ரண்யக்ஷகரன் அந்த அசுரருக்காக வந்து தன்னோட ஒரு குழந்தைக்காக இங்கே தூணில் இருக்காரா உங்களோட இவர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இருக்கிறாருன்னு தூணை பிளந்து கொண்டு வந்து அந்த பிரகலாதனுடைய அப்பாவை வந்து அப்படியே வாசற்படி மேலே நாம் ஏன் உட்காரக்கூடாதுங்கிறதுக்கு அந்த ஒரு இது வாசற்படி மேலே அந்தி சாயும் அந்த நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அப்படியே அவரை வந்து கொல்றாரு. அந்த ஒரு இது இதில் நாம் என்ன எடுத்துக்கணும், ஒரு குழந்தைக்காக தன்னோட அவதாரத்தையே எடுத்தவர் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். அழைத்த குரலுக்கு உடனே வந்து தன்னுடைய இதை செலுத்துவர் லக்ஷ்மி நரசிம்மர். அதனால் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தான் கும்பிடணும். அப்படி கும்பிட்டா ரொம்ப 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 நல்லது. அப்புறம் அவரை சாந்தப்படுத்துறதுக்காக அதே பிரகலாதன் வந்து ஒரு பாசுரம் பாடுவார். அதுக்கப்புறம் அனைத்து தேவாதி தேவர்கள், இந்திரன், தேவாதி தேவர்கள், சிவன், பார்வதி அத்தனை பேரும் வந்து அந்த அவரோட அந்த கோபத்தை தணிகிற மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க. அதுதான் லக்ஷ்மி நரசிம்மரனோட இது. இன்றைக்கு இந்த இது கிடச்சிது எனக்கு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஒரு படம். இந்த ஒரு பக்த பிரகலாதனுக்காக வந்து ஒரு அவதாரத்தையே எடுத்து செய்தவர் அவர் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், கோவிந்த பெருமாள். அதனால் அவரை நாம் நினைத்து நம்ம இது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியே இருக்கும். ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோவிலில் தான் லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி இருக்கும். அங்கே நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அவருக்குரியது வந்து தாமரை பூவும் துளசியும் தான் மெயினு. நீங்கள் அதை வச்சு அவரை நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. அதனால் இந்த படம் எனக்கு ரொம்ப கிடைச்சிது. இது அதனால தான் நான் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்ல வரலை, என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய இதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த அழகான லக்ஷ்மி நரசிம்மர் வந்து பக்த பிரகலாதன் அதனால் இருக்கிறாரு. அதனால் நம்ம வந்து அதே தெய்வம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பதை நிரூபிக்க வந்தவர் தான் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். உங்களுக்கே தெரியாத ஒன்றும் இல்லை. அதனால் இந்த அழகான லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை பாருங்கள், க்ளோஸ். இப்படிப்பட்ட ஒரு அழகான லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை நாம் இன்று தரிசனம் செய்வது என்பது மிக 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 மகிழ்ச்சியான ஒரு தருணம், சந்தோஷமான ஒரு தருணம். ஒரு குழந்தைக்காக அவர் வந்தவர். அதனால் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து செவிசாய்க்கிறவர் அவர் தான். அதனால் நீங்கள் வந்து அவரை நீங்கள் வணங்குங்க. அம்மாவும் கூடயே இருக்காங்க. லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். நாம் அதனால தான் சாயங்காலம்லாம் அந்த வாசப்படியில் உட்காரக்கூடாதும்பாங்க. அவர் வாசப்படியில் உட்காந்து தான் அந்த தன்னோட மடி மீது வைத்து தனது அகோர கோபத்தை காட்டி வா அப்படியே குடலை உருவி இது பண்ணுவார். அதனால தான் நம்ம அந்தி சாயிர நேர அந்த வாசப்படியில் உட்காரக்கூடாது, அந்தி சாயிர நேரத்தில் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் வந்து நாம் இன்னொன்று என்ன எடுத்துக்கணுன்னா, லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள்கிட்ட ஒரு அவ்வளவு கோபத்தையும் அவரோட ஒரு இது பக்த பிரகலாதனை வந்து படாத கஷ்டப்படுத்துகிறாரு. நீ என் பேரை தான் சொல்லணும், ரக்ஷ ர ரண்யாக்ஷமன் ரண்யாக்ஷரகன் அப்படின்ற ஒரு இது அவர் சொல்லவே மாட்டார். அவர் படாத கஷ்டப்படுத்துவார். போய் கழுத்தில் கல்லில் கட்டி ஒரு கடலில் போடுவார், சுண்ணாம்பு குழா அதில் அந்த இதில் போடுவார். அத்தனையிலையுமே பெருமாள் காப்பாற்றிக்கிட்டே வருவார் பக்தரை, பக பிரகலாதனை. கடைசியாக தான் அவரை வந்து பொறுமை இழந்து அவரை வந்து கொல்றாரு ரண்யாக்ஷகரனை. அப்போ தான் அதனால தான் அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாரு. அந்த பேரை சொல்லணும் சொல்லணும் அப்படிங்கிறது. அந்த மண்டோதரி வந்து அவங்க குழந்தையிலேயே அவங்களுக்கு அந்த நாராயணனின் மந்திரத்தை வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதனால தான் பிரகலாதன் வந்து ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய நமோ நாராயணாய என்று அந்த நாராயணன் மந்திரத்தையே அவர் சொல்லுவார். அதனால தான் அவர் கோபம் அடைந்து தன்னோட பேரை சொல்லலைன்னு அவரை பயங்கர கஷ்டத்துக்கு இந்த இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதனால் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கி நாம் இது பண்ணுவோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எல்லாம் பிள்ளையார் சதுர்த்திக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இதை எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தையும் தீர்ப்பார் என்று நாம் மனதார நம்புவோம். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா. நான் பக்த பிரகலாதன் படமே பார்த்தோம், நீங்களும் போய் பாருங்கள். பழைய படம், ரொம்ப நல்லாயிருக்கும். லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி ந அவரோட நட்சத்திரம் சுவாதி, சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்க பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். N S VLogs support பண்ணுங்கள், N S VLogs support பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, பக்த பிரகலாதா, பக்த பிரகலாதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.